வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம், நீங்க உலகத்தை ஏன் உங்களையே பார்க்கற பார்வைய மொத்தமா மாத்தலாம். இந்த உலகம் திடமான பொருள்களால் ஆனது இல்ல, அது அதிர்வுகளால் ஆனது. இது ஏதோ ஒரு ஆன்மீக குருவோட மேற்கோள்னு நினைக்காதீங்க. இது மாடர்ன் குவாண்டம் பிசிக்ஸ் சொல்ற ஒரு ஆழமான உண்மை.
ஆமா, இன்னும் சரியா சொல்லணும்னா ஸ்ட்ரிங் தியரின்னு ஒரு கோட்பாடு இருக்கு. அத ஒரு கிட்டார் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓ, கிட்டார் மாதிரியா?
ஆமா, ஒரே ஒரு கம்பியை வச்சு பலவிதமான ஸ்வரங்களை உருவாக்க முடியும் இல்லையா? அதே போல இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படையே கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன அதிர்வுறும் இழைகள் தான். அந்த இழைகளோட வெவ்வேறு அதிர்வுகள் தான் புரோட்டான், எலக்ட்ரான்னு நாம பார்க்கிற எல்லாமாவும் ஆகியிருக்கு. ஆக எல்லாவற்றின் மூலமும் அதிர்வு தான்.
அற்புதம்! இந்த ஐடியாவைத்தான் நாம இன்னைக்கு புடிச்சுக்க போறோம். உங்ககிட்ட இருந்து வந்திருக்கிற இந்த ஆதாரங்கள் படி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின மந்திரங்கள் வெறும் வார்த்தைகள் அல்ல. அவை பிரபஞ்சத்தோட அந்த மூல அதிர்வோட நம்மளை இணைக்கிற ஒலி சூத்திரங்கள், அதாவது சானிக் ஃபார்முலாஸ்.
கரெக்ட்.
நம்மளோட இன்றைய நோக்கம் இந்த ஒலி சூத்திரங்களுக்கும் நவீன அறிவியலுக்கும் ஒரு பாலம் கட்ட முடியுமான்னு பாக்குறது தான். இது உண்மையிலேயே அறிவியல் ரீதியா சாத்தியமா, இல்ல அழகான கற்பனையா? வாங்க, இந்த மர்மமான முடிச்சு அழுக்கலாம்.
இந்த ஆதாரங்களோட மையப்புள்ளியே அதுதான். பிரபஞ்சத்தோட அந்த பெரிய அதிர்வுக்கும் நம்ம உடலுக்குள்ள மந்திரங்கள் உருவாக்குற சின்ன அதிர்வுக்கும் என்ன நேரடி தொடர்புங்கிறத தான் நாம இன்னைக்கு ஆழமா அலச போறோம்.
சரி, முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த ஆதாரங்கள்ல தங்க அதிர்வெண் அல்லது கோல்டன் ஃப்ரீக்வன்சின்னு ஒன்னு குறிப்பிடுறாங்க. ஃபோர் தேர்ட்டி டூ ஹெர்ட்ஸ். இதுதான் இயற்கையோட இதய துடிப்பா?
ம்
பிரபஞ்சத்துக்கே ஒரு ஹார்ட் பீட் ஃப்ரீக்வன்சி இருக்கிறது நம்புற மாதிரியா இருக்கு.
கேக்குறதுக்கு கவித்துவமா இருந்தாலும் இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான அறிவியல் இருக்கு. சைமாட்டிக்ஸ்னு ஒரு துறை இருக்கு.
சைமேட்டிக்ஸ்.
ஆமா, அது வந்து ஒலியோட அதிர்வுகள் எப்படி பொருட்கள் மேல, குறிப்பா தண்ணீர் மேல வடிவங்களை உருவாக்குதுன்னு ஆய்வு செய்யுது.
ஒரு தட்டுல தண்ணிய ஊத்தி அதுக்கு கீழே நானூத்தி முப்பத்தி ரெண்டு ஹெர்ட்ஸ் அதிர்வு செலுத்தும்போது அந்த தண்ணியோட மூலக்கூறுகள் தானா நகர்ந்து மிக அழகான சீரான வடிவியல் அமைப்புகளா மாறுறத நேரடியாவே பார்க்க முடியும்.
ம். ஓகே, ஒரு லேப்ல தட்டுல இருக்கிற தண்ணி மேல இது வேலை செய்யுது. ஆனா நம்ம உடம்பு அதை விட ரொம்ப சிக்கலானது இல்லையா?
ஆமா.
அந்த தட்டுல நடக்கிற விஷயம் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற செல்களுக்குள்ளேயும் நடக்கும்னு இந்த ஆதாரங்கள் எப்படி சொல்லுது?
சரியான கேள்வி. நம்ம உடம்புல சுமார் எழுபது சதவீதம் தண்ணீர் இருக்குங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
சரி, நாம ஒரு மந்திரத்தை உச்சரிக்கும் போது அந்த ஒலி அதிர்வு நம்ம உடம்பு முழுக்க பரவுது.
குறிப்பா நம்ம செல்களுக்குள்ள இருக்கிற நீர் மூலக்கூறுகளை அதை அடைந்து அவற்றை சீரற்ற நிலையிலிருந்து அந்த அழகான சீரான வடிவியல் நிலைக்கு மாத்துறதுன்னு இந்த ஆதாரங்கள்ல ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறாங்க.
அப்படியா?
இப்படி செல்கள் சீராகும்போது அதோட செயல்பாடு மேம்படுது, நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி நேரடியாக அதிகரிக்குது. இது ஏதோ நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்பதை தாண்டி இயற்பியலின் அடிப்படையில் இதை விளக்க முயற்சி பண்றாங்க.
அப்படியானால் சில மந்திரங்களை உடைச்சு பார்க்கலாம். ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லப்படுற சிவ சிவ. இதுல இருக்கிற சி வாங்குற ரெண்டு சத்தத்துக்கு பின்னாடி அப்படி என்ன அறிவியல் இருக்கு?
இந்த ஆதாரங்கள் அதை ஒரு அழகான ஒப்புமையோட விளக்குது. சீங்கிற ஒலி நிலையான ஆற்றலை, அதாவது பொட்டென்ஷியல் எனர்ஜியை குறிக்குதாம்.
Potential energy, okay.
ஒரு அணைக்கட்டுல தேத்தி வச்சிருக்கிற கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீர் மாதிரி. அதுல பயங்கர சக்தி இருக்கு, ஆனா அது அமைதியா இருக்கு.
சரி, அப்போ வாங்குறது?
வாங்குற ஒலி இயக்க ஆற்றலை, அதாவது கைனடிக் எனர்ஜியை குறிக்குது. அந்த அணைக்கட்டை திறந்து விட்டதும் சீறி பாய்ந்து ஓடுற தண்ணீரோட சக்தி மாதிரி.
Potential energy, kinetic energy. இது ஒரு நல்ல தத்துவவாதமான ஒப்பீடு. ஆனா இந்த ரெண்டு ஆற்றல்களும் நம்ம உடம்புக்குள்ள சேரும்போது உயிரியல் ரீதியா என்ன நடக்குது? அதுக்கு ஏதாவது இலக்கு இருக்கா?
இருக்கு. அது நம்ம மூளையோட மையத்துல இருக்கிற பீனியல் சுரப்பி.
Pineal gland.
ஆமா. இந்த பட்டாணி அளவுள்ள சுரப்பி தான் நம்மளோட தூக்கம், விழிப்பு சுழற்சி, மனநிலை எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது. நாம சிவசிவன்னு திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த சி மற்றும் வா ஒலிகளால உருவாகிற அதிர்வு இந்த பீனியல் சுரப்பிய நேரடியா தூண்டி மனதை அமைதிப்படுத்தி உள்ளுணர்வை வளர்க்குதுன்னு இந்த ஆதாரம் குறிப்பிடுது.
ஓகே, சிவசிவா ஆற்றல் மட்டத்துல வேலை செய்யுதுன்னா அடுத்ததா பரவலா எல்லோருக்கும் தெரிஞ்ச ஓம் நமசிவாய. இத பஞ்சபூத மந்திரம்னு சொல்றாங்க. இது நம்ம உடம்புக்கான ஒரு யூசர் மேனுவல் மாதிரி செயல்படுதுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்றது ஃபேசினேட் பண்ணுது.
ஆமா.
நா, மா, சி, வா, யா இந்த அஞ்சு சத்தமும் எப்படி நம்ம உடம்போட அஞ்சு கூறுகளோட இணையுது?
இது நம்ம உடலமைப்ப முழுமையா வரைபடம் போட்ட மாதிரி இருக்கு. ஆதாரத்தின்படி நா, அதாவது என், அது நிலத்தை குறிக்குது. நம்ம உடம்புல எலும்பு, தசை மாதிரியான திடமான கட்டமைப்புகளோட தொடர்புடையது.
சரி, அடுத்து மா.
மா, அதாவது மா, அது நீரை குறிக்குது. நம்ம இரத்த ஓட்டம், நிணநீர் மாதிரியான திரவங்களோட தொடர்புடையது. அப்புறம் சி, அதாவது ஷி.
நெருப்பு, செரிமானம்.
கரெக்ட். நம்ம உடலோட செரிமான சக்தி, உடல் வெப்பம்.
வாங்குறது விஏ, காற்று, சுவாசம், பிராண ஓட்டம்.
இறுதியா யா,
யா, அது ஆகாயம்.
ஆமா, நம்ம உடலுக்குள்ள இருக்கிற வெற்றிடத்தையும் நம்ம விழிப்புணர்வையும் குறிக்குது. ஆதாரங்கள் சொல்றது என்னன்னா, நாங்கிற ஒளியோட அதிர்வானது நம்ம உடம்புல இருக்கிற ஸ்திரமான திடமான அமைப்புகளோட அதிர்வுகளோடு ஒத்துப்போகுது.
அதாவது ரெசனேட் ஆகுது.
சரியா சொன்னீங்க, ரெசனேட் ஆகுது. அந்த உறுப்புகளை அது சமநிலைப்படுத்துது. இதோட அறிவியல் ஆதாரம் என்னன்னா, இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது அது மூளையில இருக்கிற தலாமஸ்ங்கிற பகுதியை அமைதிப்படுத்துது.
தலாமஸ்.
தலாமஸ் தான் நம்ம உணர்ச்சி சம்பந்தமான தகவல்களை கையாளும் ஒரு கண்ட்ரோல் சென்டர். அது அமைதியாகும் போது அதோட நேரடியான மருத்துவ பலன் என்ன தெரியுமா? உங்க ரத்த அழுத்தம் குறையுது. உயர் ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது ஒரு இயற்கையான மருந்து மாதிரி செயல்படுது.
அடுத்து சரவண பவா. இது ஒரு மூளைக்கான உடற்பயிற்சி அல்லது பிரெயின் ஜிம்னு சொல்றாங்க. வெறும் நாக்கசைவுக்கும் மூளை செயல்பாட்டுக்கும் அவ்ளோ பெரிய தொடர்பா?
இது ஒரு அற்புதமான நரம்பியல் பயிற்சி. நீங்க சரவண பவான்னு சொல்லும்போது கவனிச்சு பாருங்க, உங்க நாக்கோட வெவ்வேறு பகுதிகள் வாயோட மேலன்னத்தை தொடும்.
ஆமாமா.
உதாரணமா ர சொல்லும்போது நாக்கோட நுனி அன்னத்தோட முன்பகுதியையும், நா சொல்லும்போது நாக்கோட நடுப்பகுதி அன்னத்தோட மையத்தையும் தொடும். இந்த ஒவ்வொரு தொடுதலும் மூளையில இருக்கிற குறிப்பிட்ட நரம்பு முனைகளை தூண்டுது.
அட, இது கிட்டத்தட்ட மூளைக்கே ஒரு அக்யூப்ரெஷர் குடுக்கற மாதிரி இருக்கே. இப்படி தூண்டுறதுனால இடது வலது பக்க மூளை, அதாவது லாஜிக்கல் மூளை, கிரியேட்டிவ் மூளை ரெண்டும் இணையுதா?
சரியா சொன்னீங்க. இந்த செயல்பாடு மூளையோட இரண்டு அரைக்கோளங்களையும் இணைக்க உதவுது. இதனால உங்க நினைவாற்றல், ஒருமுகப்படுத்தும் திறன், பேச்சாற்றல் எல்லாமே இயல்பாவே அதிகரிக்குது.
உம்.
குறிப்பா இதுல வர்ற ப வாங்கிற ஒலிகளுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு.
அது என்ன?
ப வான்னு நீங்க உச்சரிக்கும் போது உங்க உதடுகள் ரெண்டும் ஒட்டி பிரியுது. அப்படி செய்யும் போது நுரையீரல்ல இருந்து முழுமையா காற்று வெளியேற்றப்பட்டு திரும்பவும் ஆழமா உள்ளிழுக்கப்படுது.
ஓஹோ.
இது நுரையீரலை நல்லா விரிவடைய செய்து நரம்பு தளர்ச்சியை தடுக்குது. நாம மன அழுத்தத்துல இருக்கும்போது நம்ம சுவாசம் ரொம்ப மேலோட்டமா இருக்கும் இல்லையா? இந்த மந்திரம் அதை சரி செஞ்சு ஆழமான சுவாசத்துக்கு வழிவகுக்குது.
சரி, இந்த ஒப்பீடுகள், உருவகங்கள் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இப்போதைய நவீன மருத்துவத்துல இதுக்கு உறுதியான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா? இந்த ஆதாரங்கள்ல குறிப்பிடுற வேகஸ் நரம்பு பத்தி முதல்ல பேசலாம்.
நிச்சயமா. வேகஸ் நரம்பு நம்ம உடம்புல ஒரு சூப்பர் ஹைவே மாதிரி. அது மூளையை நம்ம இதயம், நுரையீரல், குடல் மாதிரியான முக்கிய உறுப்புகளோட இணைக்குது.
ஓகே.
இது நம்மளோட அமைதி மற்றும் செரிமான அமைப்புக்கு, அதாவது ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் சிஸ்டம்க்கு ரொம்ப முக்கியம். நாம மந்திரங்களை உச்சரிக்கும் போது தொண்டையில ஏற்படுற அந்த சின்ன அதிர்வுகள் நேரடியா இந்த வேகஸ் நரம்பை தொட்டு மென்மையா மசாஜ் செய்யுது.
அப்போ மந்திரம் சொல்றது மூலமா இந்த நரம்ப நாம நேரடியாவே இயக்கி உடம்ப அமைதிப்படுத்த சொல்றோம், அப்படிதானே?
கரெக்ட். இதனால மன அழுத்த ஹார்மோனான கார்டிசால் அளவு குறையுது, இதய துடிப்பு சீராகுது, பதட்டமான நிலையிலிருந்து நீங்க அமைதியான நிலைக்கு வர்றீங்க.
இதுக்கு மருத்துவத்துல பேர் இருக்கா?
இருக்கு.
இதுக்கு அறிவியல் பூர்வமா வேகஸ் நரம்பு தூண்டல்னு பேரு. இன்னைக்கு மன அழுத்தம் மற்றும் பதட்டத்துக்கான சிகிச்சைகள்ல இந்த முறைய மருத்துவ ரீதியாவே பயன்படுத்துறாங்க.
இது ரொம்ப வலுவான ஒரு பாயிண்ட். அடுத்ததா இன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயம். மந்திரங்களை முணுமுணுக்கும் போது, அதாவது ஹம்மிங் செய்யும்போது நைட்ரிக் ஆக்சைடு பதினஞ்சு மடங்கு அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட ஹெட்லைன் மாதிரி இருக்கே.
ஆனா இது உண்மை. இது ஸ்வீடன்ல இருக்கிற கரோலின்ஸ்கா நிறுவனத்துல செஞ்ச ஒரு ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்டது.
அப்படியா?
நம்ம முணுமுணுக்கும் போது நம்ம சைனஸ் பகுதிகளில் காத்தோட்டம் அதிகமாகி அங்க நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தி பல மடங்கு அதிகரிக்குது. இந்த நைட்ரிக் ஆக்சைடு ஒரு சக்தி வாய்ந்த நுண்கிருமி அழிப்பான். அது மட்டும் இல்லாம ரத்த குழாய்களை விரிவடைய செஞ்சு உடம்பு முழுக்க ரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துது.
ஓகே, இதுவரைக்கும் சொன்னதெல்லாம் கூட ஒரு அளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த ஆதாரங்கள்ல இருக்கிற அடுத்த பாயிண்ட் தான் என்ன ரொம்ப யோசிக்க வைக்குது. டிஎன்ஏ சரி செய்தல்.
டிஎன்ஏ ரிப்பேர், ஆமா.
ஐநூத்தி இருபத்தெட்டு ஹெர்ட்ஸ் அதிர்வுக்கு சிதைந்த டிஎன்ஏவை சரி செய்யும் சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. இது ரொம்ப பெரிய ஒரு தாவல் இல்லையா? ஒரு சத்தம் எப்படி நம்மளோட உயிரியல் குறியீட்டையே சரி செய்ய முடியும்?
நீங்க சந்தேகப்படுறதுல நியாயம் இருக்கு. இதுதான் நாம பார்க்கிற விஷயங்கள்லயே ரொம்பவும் ஊகத்தின் அடிப்படையிலான ஒரு பகுதி. நாம நரம்பியல் மட்டத்திலிருந்து இப்போ செல் உயிரியல் மட்டத்துக்கு போறோம்.
ம்
இது எபிஜெனடிக்ஸ்னு ஒரு அதிநவீன உயிரியல் துறையோட தொடர்புடையது. முதல்ல எபிஜெனடிக்ஸ்னா என்னன்னு சிம்பிளா சொல்றேன்.
சொல்லுங்க.
நம்ம வாழ்க்கை முறை, உணவு, எண்ணங்கள், நாம சந்திக்கிற அதிர்வுகள், இதெல்லாம் நம்ம மரபணுவே மாத்தாது. ஆனா அந்த மரபணு எப்படி வெளிப்படுங்கிறத மாற்றும். இத ஒரு சுவிட்ச் மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஓ, ஆன் ஆஃப் பண்ற மாதிரி.
சரியா சொன்னீங்க. சில சுவிட்சுகளை ஆன் பண்ணோம், சிலதை ஆஃப் பண்ணோம். இந்த ஃபைவ் டுவெண்ட்டி எயிட் ஹெர்ட்ஸ் அதிர்வை அன்பின் அதிர்வெண் அல்லது மிரக்கல் ஃப்ரீக்வன்சின்னு சில ஆய்வுகள்ல குறிப்பிடுறாங்க.
அப்ப இது டிஎன்ஏவை நேரடியா சரி செய்யலையா?
நேரடியா இல்ல. இந்த அதிர்வு சிதைந்த டிஎன்ஏ இழைகளை சுற்றியுள்ள நீர் மூலக்கூறுகளை ஒரு குறிப்பிட்ட சீரான வடிவத்துக்கு மாத்துது. இதன் மூலமா அந்த டிஎன்ஏ தானாகவே தன்னை சரி செஞ்சிக்க ஒரு உகந்த சூழலை உருவாக்குதுங்கிறது தான் இதன் பின்னணியில் உள்ள கோட்பாடு. இது அறிவியலோடு விளிம்புல இருக்கிற ஒரு ஆய்வு பகுதி.
சரி, பிரபஞ்சத்துல ஆரம்பிச்சு டிஎன்ஏ வரைக்கும் போயிட்டோம். இப்ப இதையெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு கொண்டு வருவோம். இத கேக்குற ஒருத்தர் இதை எப்படி பயன்படுத்தலாம்? இதுக்காக இமயமலைக்கு போகணுமா?
தேவையே இல்ல, எந்த குகையும் தேவையில்ல. ரொம்ப ரொம்ப எளிமையான பழக்கங்களா இதை மாத்திக்கலாம்.
உதாரணமா?
காலையில எழுந்ததும் படுகையில் இருந்தபடியே ஒரு பதினோரு முறை சிவ சிவான்னு சொல்லுங்க. இது உங்க மூளைய ராத்திரி இருந்த ஆழ்ந்த டெல்டா நிலையிலிருந்து பகலோட பரபரப்பான பீட்டா நிலைக்கு நேரடியா தாவாம நடுவுல அமைதியான ஆல்பா நிலைக்கு கொண்டு வரும்.
Beta to alpha, okay.
ஆமா, அந்த நாளை நீங்க பதட்டம் இல்லாம தெளிவா தொடங்க இது உதவும்.
பயணத்தின் போது அல்லது வேலைக்கு நடுவில் எப்படி பயன்படுத்தலாம்?
பேருந்துலயோ ரயில்லயோ போகும்போது மனசுக்குள்ள சரவணபவன்னு சொல்றது உங்க கவனத்தை கூர்மையாக்கி தேவையற்ற கவலைகளை நீக்கும். இன்னொரு எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த நுட்பம் நீர் நினைவாற்றல் நுட்பம்.
Water memory technique.
அதென்ன?
நீங்க குடிக்கிற தண்ணீரை கையில வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தை சொல்லிட்டு குடிங்க. நீர் ஒரு சிறந்த ஆற்றல் கடத்தின்னு சொல்றாங்க. அது அந்த நேர்மறை அதிர்வுகளை உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் கொண்டு செல்லும்.
தூக்கமின்மை, பதட்டம் மாதிரி குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்கு இது உதவுமா?
நிச்சயமா. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி மனசுக்குள்ள ஓம் நமசிவாயான்னு சொல்றது உங்க உடல் உறுப்புகளை ஒவ்வொன்றா அமைதிப்படுத்தி ஆழ்ந்த உறக்கத்தை தரும்.
ஒரு இன்டர்வியூக்கு முன்னாடி, ஒரு முக்கியமான நேர்முகத் தேர்வுக்கு முன்னாடி பத்து முறை ஆழமா மூச்சை இழுத்துவிட்டு ஒரு மந்திரத்தை சொல்றது உங்க வேகஸ் நரம்ப அமைதிப்படுத்தி பதட்டத்தை குறைச்சு உங்க பேச்சுல ஒரு தெளிவை கொடுக்கும். உங்க உடம்புல நேர்மறை அதிர்வுகள் அதிகரிக்கும் போது அது உங்களை சுற்றி ஒரு நேர்மறையான ஈர்ப்பு விசையை உருவாக்கும். இது உங்க தொழில் மற்றும் தனிப்பட்ட உறவுகள்ல கூட ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்ததுல இருந்து எனக்கு புரியுற பெரிய விஷயம் என்னன்னா, மந்திரம்ங்கிறது கடவுள்கிட்ட வைக்கிற ஒரு கோரிக்கை மனு இல்ல. அது நம்மள நாமே செதுக்கிக்கிற ஒரு உயிரியல் கருவி.
மிகச்சரியான வார்த்தை. It's a biological tool. நீங்க இந்த ஒலிகளை பயன்படுத்தும் போது நீங்க பிரபஞ்சத்தோட மகா சக்தியோட இணைக்கப்பட்ட ஒரு ஆற்றல் மையமா, ஒரு எனர்ஜி சென்டரா மாறுறீங்க.
இந்த ஆதாரம் உங்களை ஒரு குவாண்டம் காந்தம்னு சொல்லுது. அதை நான் விரும்புறேன். நீங்க எந்த அதிர்வுல இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த சூழலை, மனிதர்களை, வாய்ப்புகளை ஈர்க்கிறீங்க.
இது கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இந்த மாதிரி குறிப்பிட்ட நோக்கத்தோட பயன்படுத்துற ஒலிகள் உங்க உடம்புல இவ்ளோ நேர்மறையான மாற்றங்களை செய்ய முடியுமான்னா?
ம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்கிற குப்பை உணவுகள் மாதிரி இருக்கிற ஒலிகள், கோபமான வார்த்தைகள், மன அழுத்தத்தை தரும் செய்திகள், அந்த எதிர்மறையான அதிர்வுகள் உங்களை ஒவ்வொரு நொடியும் எப்படி செதுக்கிக்கிட்டு இருக்கு?
இந்த உண்மையிலேயே ரொம்ப ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த சிந்தனையோட இன்னைக்கு நம்ம ஆய்வை நிறைவு செய்றோம். நாங்க சொன்னதை அப்படியே நம்ப வேண்டாம். இந்த ஆதாரங்கள் இருக்கிற விஷயங்களை நீங்களே முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த அதிர்வுகளை நீங்களே உணர்ந்து பாருங்க. மீண்டும் அடுத்த ஆய்வில் சந்திப்போம். வணக்கம்.
சித்தர்களின் ஞானத்தையும் நவீன அறிவியலையும் இணைக்கும் இந்த பயணம் இத்துடன் முடிவதில்லை. இந்த தேடலில் எங்களோடு தொடர்ந்து பயணிக்க மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கான அடுத்த அரிய ரகசியம் இதோ திரையில் காத்திருக்கிறது. கிளிக் செய்து அந்த உண்மையையும் அறிந்து கொள்ளுங்கள். நன்றியூத்.